ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நான் சூப்பராக ஈஸியாக ஒரு ஏழு tips சொல்கிறேங்க. இந்த டிப்ஸை வந்து நீங்கள் நைன் மந்த்ஸ்க்கு மேலே வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இருக்குங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த எக்ஸசைஸ் எந்த இதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னாலும் இனிமேல் நைன் மந்த்துக்கு மேலே இருக்கீங்க, உங்களுக்கு டெலிவரிக்கு என்ன டென் டேஸ் தான் இருக்குது, ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்குது, இல்லை தேர்ட்டி டேஸ் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணால் டெஃபினட்டாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு இப்போ நான் உங்ககிட்ட ஒரு மூணு ட்ரிங்க் வந்து நான் சொல்ல போகிறேங்க. இது வந்து பெரிய கஷாயம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தான் எளிதில் நமக்கு வந்து செரிமானம் ஆகக்கூடியது, எளிதில் நமக்கு வந்து புரோட்டீன் சத்து கிடைக்கக்கூடியது, நமக்கு நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியதாங்க நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இதை ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், நீங்கள் கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். இதை நீங்கள் நைன் மந்த்தில் வந்து நான் சொல்கிற டைமில் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். முதலாவது பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு வாட்டருங்க. சோம்பு வாட்டர் அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு நைட் வந்து குடிங்க. அப்படி இந்த பெருஞ்சீரகம் குடிக்கிறதுனால என்ன, இந்த சோம்பு வாட்டர் குடிக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோம்புக்கு இயற்கையிலே வந்து டைஜஷன் பவர் வந்து அதிகங்க. அதாவது இது சீரகமோட ஃபேமிலியை சேர்ந்தது தானே. ஸோ உங்களுக்கு டைஜஷனை எளிமையாக்கி தரும். அது இல்லாமல் இந்த சோம்போட ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கர்ப்பப்பையை சுருங்க செஞ்சு நமக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வந்து நம்மளுடைய கர்ப்பப்பையை தயார்படுத்துங்க. அப்போ நைன் மந்த்துக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் நைட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கலர் மாறினோடனே நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய் ஆம்லேட்டுங்க. இந்த விளக்கெண்ணெய் ஆம்லேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன் மந்த்துக்கு மேலே, அதாவது உங்களுக்கு ஒரு டெ டென் ஓ கிளாக் போல் விளக்கெண்ணெய் ஆம்லேட் சாப்பிட்ணும், இல்லை லெவன் ஓ கிளாக் போல், இல்லை மத்தியானம் எப்போ உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோணுதோ சாப்பிட்லாம். இது என்னங்க விளக்கெண்ணெய் ஆம்லேட் அப்படின்னா நான் ஒன்றுமே இல்லைங்க. கேஸ்ட்ர் ஆயில் இருக்குல்ல விளக்கெண்ணெய், அதாவது நார்மலாக நம்ம ஆயில் ஊற்றி ஆம்லேட் போடுவோம்ல, அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணுங்க. மற்ற எந்த ஆயில் ஆட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி உப்பு வந்து சேர்க்க வேணாங்க, பெப்பர் மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த விளக்கெண்ணெய் ஆம்லேட்டினுடைய பயன் என்ன, இது சாப்பிட்டா எப்படி நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக ஆகும்னா, நம்பர் ஒன்றுங்க, விளக்கெண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உடல் சூடை வந்து குறைக்கும். உடல் சூடை குறைக்கும் போது நமக்கு வந்து நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் கர்ப்பப்பை சுவரை வந்து மென்மையாக்கி நமக்கு வந்து நார்மல் டெலிவரி ப்ராசஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மெடிக்கலாக நீங்கள் ப்ரூவன் சொல்லுங்கள் அப்படின்னா அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. இது பழங்காலத்துலேருந்து சிலதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த மெடிக்கலாக நம்ம ப்ரூவ் வந்து பண்ண முடியாது. ஆனால் பழங்காலத்துலேருந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வர்றதான். நீங்கள் டெஃபினட்டாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதனால் வந்து எந்த தீங்கும் வந்து ஏற்படாது. நீங்கள் தாராளமாக வந்து இதை நீங்கள் சாப்பிட்லாம். ஓகே, இப்போ நாங்கள் ஒரு ஆம்லேட் சாப்பிட்லாமா ரெண்டு ஆம்லேட் சாப்பிட்றாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உங்களுடைய விருப்பம் தான். சில பேருக்கு ஒன்று சாப்பிட்டா பிடிக்கும், சில பேருக்கு ரெண்டு சாப்பிட்னாலும் சாப்பிடுங்க. ஓகேங்களா? அதாவது ஒரே ஒரு ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெயை மட்டும் தோசைக்கல்லில் ஊற்றிட்டு அதில் நீங்கள் ஆம்லேட்டை போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோதான். அடுத்த ட்ரிங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டர் வாட்டருங்க. அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் சாதம் வடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா ஒரு பதினோரு மணி போல் சாதம் வடித்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் பட்டரை போட்டு குடிங்க. அப்படி இல்லை நாங்கள் சாதம் வடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் பட்டரை வந்து ஒரு வெந்நீரில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு கலந்து குடிங்க. சரி, இது குடிக்கிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் உலை வடிக்கிற தண்ணியில் நீங்கள் குடிச்சிங்கன்னா அதில் நல்ல ஊட்டச்சத்து இருக்குங்க, ஸ்டார்ச் இருக்கும், அது நம்மளுக்கு தெம்பு கொடுக்கும் நார்மல் டெலிவரிக்கு. அதே மாதிரி இந்த பட்டர் பார்த்திங்கன்னா வெண்ணெய் நம்ம கர்ப்பப்பை சுவரில் வந்து டெபாசிட் ஆகி நார்மல் டெலிவரிக்கு வந்து ஈஸியாக வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்ல எனர்ஜியும் கொடுக்குங்க. அது இல்லாமல் இது நம்ம வந்து சுகர் லெவல்லாம் இன்க்ரீஸ் பண்ணாது இந்த உலை வடித்த தண்ணி. அதில் நிறைய ஊட்டச்சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நார்மல் வாட்டரில் கூட நார்மல் ஹாட் வாட்டரில் நீங்கள் பட்டரை போட்டு டெய்லி நீங்கள் வந்து காலையில் பதினோரு மணி போல் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து இப்போ நான் சொன்ன மூணு விஷயங்களை தவிர அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்களா, இதுக்கு பேர் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ்ங்க. நிறையா சிஸ்டர் இதை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் எட்டு மாதம் வரைக்கும் நீங்கள் எந்த எக்ஸசைஸுமே பண்ணதே இல்லை அப்படின்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் செய்ய கால் தொட வலிக்கும், இல்லை வந்து உங்களால் அதுக்கு கீழே வந்து காலை மடக்க முடியாது அப்படின்ட்டு இருந்ததுன்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் தரையில் உட்காந்து மட்டும் எந்திரிங்க. அதை வந்து பழக்கமாக வச்சுக்கோங்க. நீங்கள் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றது இல்லை சோஃபாவில் உட்காந்து சாப்பிட்றது அப்படி விட்டுட்டு நீங்கள் தரையில் அமர்ந்து இப்போ காலையில் மத்தியானம் சாயந்தரம் மூணு வேளை இல்லை வந்து சில பேர் பார்த்திங்கன்னா சிக்ஸ் மீல்ஸ் போல் எடுப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் தரையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு எந்திரிங்க, அதுவே உங்களுக்கு பெரிய எக்ஸசைஸ் தான். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்தியன் டாய்லெட் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த முறையில் நம்ம உட்காரும்போது நமக்கு வந்து கர்ப்பப்பைக்கெலாம் வந்து நல்ல ஸ்ட்ரென்தன் கிடைக்குங்க மசில். அதே மாதிரி நம்ம கர்ப்பப்பை விரிவடைகிறதுக்கும் அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா நீங்கள் மெதுவாக வந்து பொறுமையாக வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா நமக்கு சில பேர் பார்த்திங்கன்னா நீங்கள் தரையிலே உட்காந்ததே இல்லை அப்படின்னா நம்மளுக்கு தொட மசில்ஸ்லாம் பிடிச்சிக்கிறோம், சரிங்களா? அப்போ மெதுவாக உட்காந்து இதை மெல்ல வந்து ட்ரை பண்ணுங்கள். இது ஒன்றுமே கிடையாது. இப்போ படத்தில் காமிச்ச மாதிரி காலை அகலமாக வச்சு ரெண்டு பாதத்தையும் ஒன்றா சேர்க்கணும், அவ்வளோதான். உங்களால் முடிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்கள். இல்லை நார்மலாக நீங்கள் டிவி பார்த்துட்டோ மொபைல் பார்த்துட்டோ கூட இதை வந்து பண்ணலாம். ஸோ ஒரு நாளைக்கு போல் நீங்கள் சிக்ஸ் டைம்ஸ் தரையில் உட்காந்து எந்திரிங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் எவ்வளோ டைம் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ண முடியுது, என்னால் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தான் பண்ண முடியுது, இல்லை ஒன் மினிட் தான் பண்ண முடியுதுன்னா தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ கம்ஃபர்ட்னஸ் இருக்கோ அவ்வளோ தூரம் பண்ணிங்கன்னா நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. நீங்கள் எந்த எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணலைனாலும் பரவாயில்ல, இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் அண்ட் ஈஸி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் தான். வாக்கிங்னா நான் வெளியில் இறங்கி போக முடியாது, துணைக்கு வீட்டில் யாருமே இல்லை, தனியாக போக ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிலாம் நீங்கள் எதுவுமே யோசிக்கவே வேண்டாம். வாக்கிங்னா என்ன, வெளியில் தான் போகணுமா என்ன? இப்போ நம்ம வீட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெட்ரூமுக்கோ இல்லை ஹாலுக்கோ இல்லை வீட்டு வாசலுக்கோ மெல்ல நடங்க. இவ்வளோ டைம் தான் நடக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. இப்போ காலையில் எழுந்திரிச்சு உங்களால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் நடக்க முடியும்னா ஃபைவ் மினிட்ஸ் நடங்க, இல்லை டென் மினிட்ஸ் நடந்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காருங்க. அதாவது நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் ஒன் ஹவர் டூ ஹவர் நடக்கணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா கர்ப்ப காலத்தில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு டயர்டாக இருக்கும், சில பேருக்கு முதுகு வலிக்கும், கால் வலிக்கும், நம்மளால் நிறைய நேரம் நடக்க முடியாது, தொடை தொடையெல்லாம் சில பேருக்கு வந்து உரசும், சில பேருக்கு புண்ணாக கூட சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரியான நிறையா ஒவ்வொருத்தவங்களுக்கும் உடல் ரீதியாக நிறையா வந்து இருக்குங்க. அதனால் நம்மளால் கண்டினியூஸாக ஒன் ஹவர்லாம் நடக்க முடியாது. இப்போ அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யலாம், இப்போ ஒரு டென் மினிட்ஸ் நடக்கலாம். இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் நடக்கலாம். டென் மினிட்ஸ்னால் டென் மினிட்ஸ் மட்டும் இல்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. அதாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நடந்து கொடுக்க கொடுக்க உங்களுடைய வயிறு வந்து அப்படியே குழந்தை கீழே இறங்குறத நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ நம்மளுக்கு டெலிவரி நெருங்க நெருங்க நம்மளால் உண்மையிலே நடக்கவே முடியாதுங்க. காலை அகட்டி அகட்டி தான் நடக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நடங்க. உங்களுக்கு வந்து வாக்கிங் போகிறதுக்கு பிளேஸ் இருக்குது, இல்லை கூட யாராவது வர்றதுக்கு, ஏன்னா நைன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சுல, கூட யாராவது கூட்டிகிட்டு போகிறது உங்களுக்கு பெட்டர். அப்படி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாக்கிங் போகலாம். கண்டினியூஸாக போகணுன்றது இல்லை. கொஞ்சம் உங்களுக்கு மூச்சு வாங்குச்சு அப்படின்னா கொஞ்சம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது என்னென்னா நல்ல தூக்கங்க. ஏன்னா கர்ப்ப காலத்தில் நிறையா சிஸ்டர் வந்து இப்போல்லாம் நிறைய ஃபோன் பார்த்துட்டு இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா டெலிவரி அப்படி இருக்கும் இப்படி அந்த மாதிரி எந்த இதையும் நீங்கள் யோசிக்காதீங்க. ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக இது எல்லா பொண்ணுங்களுக்கும் நடக்கிறது ஒன்று தான். ஓகேங்களா? நீங்கள் பாசிட்டிவாக நடங்க, உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க, நல்ல முறையில் தூங்குங்க. அதுவே உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி அடிக்குவேட் வந்து தண்ணி குடிங்க. அதாவது ஃபுல்லாக ஒரு லிட்டர் முழுக்க இல்லை ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் குடிக்க சொல்கிறாங்கன்னு மூச்சு முட்டுற அளவுக்குலாம் குடிக்க வேண்டாம். உங்களுக்கு எவ்வளோ சும்மா ஒரு டம்ளர் அந்த மாதிரி ஃப்ரீக்குவன்சியாக வந்து நீங்கள் ஒரு மூணு மூணு லிட்டர் பாட்டில் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ, எதுவுமே ஓவராக ஓவராக உங்களை வருத்திக்கிட்டு பண்ண வேணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆக என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மன மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.